ஈஸியாக எப்படி மீன் குழம்பு வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கொஞ்சமாக வெந்தயம் போட்டு, வெந்தயத்துக்கு அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கணும். கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் உளிச்சி சின்ன சின்னதாக பொடிசாக நசுக்கி அதை போட்டுக்கலாம். அடுத்தது வந்து அதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சள், அப்புறமா நல்லா வணங்கினதுக்கப்புறம் அதெல்லாம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் மறுபடியும் வந்து பூண்டு ஒரு 10 பல் பூண்டு நல்லா தட்டி போட்டுட்டோம். அப்புறமே 3 ஆனியன், பெரிய ஆனியன் எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி அப்படியே பச்சையாகவே போட்டு நல்லா வணக்கிடணும். அப்புறம் மீடியம் சைஸில் ஒரு 4 தக்காளியும் அதையே போட்டு நல்லா அரைச்சி அதிலே ஊற்றிடலாம். ஒரு ஸ்பூன் ஜீரக பவுடர், ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள்.
1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு கொத்தமல்லி தூள் போட்டுக்கணும். கொத்தமல்லி தூள் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விடுங்க. தண்ணி கொஞ்சம் விட்டு நல்லா கலக்கிட்டு ஓரளவு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா மறுபடியும் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி அதில் ஊற்றிடணும். ஒரு தேவையான அளவு உங்களுக்கு புளி எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். புளியை கரைச்சி அதில் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கொதி வரும். நல்லா கொதித்ததுக்கப்புறமா நாம் கொஞ்சம் நேரம் மூடி வச்சு நல்லா தளபளன்னு கொதித்து முடித்ததுக்கப்புறம் ஒவ்வொரு பீஸாக மீனெல்லாம் அதில் போட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சதுக்கப்புறமா அதை நல்லா கொதி வந்து ஒரு 3 நிமிஷம் கொதித்தா போதும். இல்லைன்னா மீன் வந்து கலங்கிடும். அதை மூடி வச்சு நம்ம இறக்கிடலாம்.
இப்போது ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிளாக வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அம்மா சொன்ன மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
Thanks for வாட்சிங். பாய்.